நல விரும்பிகளுக்கு வணக்கம். இன்னும் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நல விரும்பிகள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அப்போ தான் நான் கொடுக்குற விழிப்புணர்வு வீடியோ உங்களுக்கு வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனிமையில் இருப்பதற்கான, அதாவது தனிமையில் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும், அதனை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் பார்க்கலாம். நிறைய நம்ம வேலை செஞ்சிட்ருக்குறோம், நிறைய படிச்சிட்ருக்குறோம், நிறைய மனச்சோர்வு ஏற்படுது, நிறைய நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்க பேசாமல் இருக்கிறாங்க, அதன் மூலிமா நமக்கு மனச்சோர்வு ஏற்பட்டது. அதற்காக நம்ம யாரு கூடயும் பேசாமல் தனியாக இருக்கிறோம். தனியாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா மனமானது மனம் அழுத்தம் அதிகமாக இருக்குது. மனம் அழுத்தம் அதிகமாகும்போது நமக்கு தேவையில்லாத எண்ணங்கள் அதிகமான மனநோய்க்கு ஒரு வித்திடுது. மனநோய் வரும்போது நம்மளுக்கு தூக்கமின்மை வருது. அதன் மூலிமா மனதானது நம்மளுடைய கண்ட்ரோலில் இல்லாமல் நிறைய பாதிப்புக்கு உண்டாகுது. அந்த சூழ்நிலையில் என்னெல்லாம் பண்ணலாம்? நம்ம தனிமையாக இருக்கும்போது தான் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வருது. அப்போ நமக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள், அதாவது வாக்கிங் போகலாம், இயற்கையோடு ஒன்றா நம்ம போகிற வழியில் எல்லாத்தையுமே ரசிச்சுட்டு நம்ம போகலாம். நமக்கு பிடித்தவங்க கூட நம்மளுடைய சோகத்தை ஷேர் பண்ணி அவங்கள்ட்டருந்து ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்தையும் நம்மளுடைய பகிர்தலையும் ஏற்படுத்திக்கலாம். அப்புறம் நம்ம வீட்டில் வளர்க்கிற செல்லப்பிராணிகள், நாய்கள், பூனைகள், மாடு, அவங்கக்கிட்ட நம்மளுடைய அன்பை நம்ம பகிரும்போது நம்ம தனிமையை மறப்போம். அப்புறம் ஒரு ஏதாவது ஒன்று டைரி எழுதலாம். நமக்கு அன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்கள் நம்ம முக்கியமாக அதையே நம்ம கவனத்தில் கொண்டு வரணும். அந்த மாதிரியெல்லாம் நம்மளுடைய தனிமையை மறக்கிறதுக்கு என்ன விஷயமெல்லாம் நம்ம பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணும்போது மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனைகளை நம்ம சமாளிக்க முடியும். வல்லுநர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யாரெல்லாம் தனிமையை நினைத்து மனதார வேதனைப்பட்டு கொண்டு வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை சந்தித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இறப்பு விகிதமானது முன்கூட்டியே தீர்மானிக்கப்படுகிறது என்று ஆய்வறிக்கை சொல்கிறது. எனவே நாம் முடிந்த அளவு நமக்காக, நம்மளுடைய நலனுக்காகவும் குடும்பத்திற்காகவும் சமுதாயத்திற்காகவும் நம்மளுடைய உடலை பேணி பாதுகாத்து நலமுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன்.